Hello viewers, Mahanadhi new promo. காவேரிக்காக விஜய் wait பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு நடிக்கிறாங்க. காவேரி உள்ளார இருந்து வராங்க. இந்த அளவுக்கு வந்து காவேரியுடைய வாழ்க்கையை வந்து கெடுக்க பார்த்துருக்கான், அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு கோவம் வருதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு உடனே தம்பி கொஞ்சம் பொறுமையா இருங்க, விடுங்க அத்தை, காவேரியுடைய வாழ்க்கையவே அழிக்கணும்னு நினைச்சிருக்காரு, அது கான்ட்ராக்ட் கல்யாணம், நான் எந்த அளவுக்கு பொறுமையா இருந்திருக்கா, காவேரி பாவத்தை இப்படி இந்த விஷயத்தை விடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு நான் பார்க்காத விட மாட்டோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு விஜய் கிட்ட போய் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஷர்ட்டை பிடிச்சி எந்த அளவுக்கு உன் மேல நம்பிக்கை வச்சு, ஆனா என்னுடைய காவேரியை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, இங்க பாருங்க ப்ரோ என்ன நடக்குதுங்க, என்ன நடக்குதா, நீயும் காவேரி கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவளை கலட்டி விட பாக்குறச்சு என்னைய ஆம்பளை நீன்றாங்க, இப்படி எல்லாம் கூட நீ இருப்பியா, ஆனா நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினேன், நான் நம்பினதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இல்ல, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஏதாச்சும் இருக்கணும், அதெல்லாம் இருந்தா நீ ஏன் இப்படி பேச போற, இப்படி நடந்துக்க போற அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கேன், இங்க பாரு காவேரி உன் கூட வாழணும், ஆனா அவளை விட்டு பிரியணும்னு நினைக்கிறேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையான்னு வாங்க ப்ரோ, நான் சொல்ல வரதை கேளுங்க, நீ சொல்ல வரதை நான் ஏன் கேட்கணும்னு வாங்க மாமா, விடுங்க மாமா, விடு காவேரி, நீயாச்சும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நீ வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்க மாட்டேல்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு குமரன் சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.